6:30க்கு சார்.
6:30. 2 மணி நேரம் போடும் கரெக்டாக லக்னம்.
ஆமா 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 6:30.
ரைட்டு, அது 6:30னா தனுசு லக்னம் தான் வரும். Right sir.
ஆமா சார், 6:30.
இப்போ சுக்கிர மகாதசை சனி புத்தி ஓடிட்டு இருக்கு, சரியா?
ஆமா சார், ஆமா சார். இல்ல அவர் இப்போ CA exam final எழுதணும் ஜனவரியில 2006ல.
சொல்லுங்கள் சார். Very good. ஆ ஆ
டைம் எப்படி இருக்கு? ஏதாவது பரிகாரம் செய்யணுமா? அதான்
இப்போ வந்து 2006 வந்து எழுதுறாருன்னா இப்போ ஆமாம், இப்போ என்ன தசாபுத்தி நடக்கும் இப்போ அவருக்கு?
ஜனவரியில அதே தசை தான் நடந்து கண்டினியூ ஆயிட்டு இருக்கு.
தசா நடக்கும், அதே தசை தான் நடக்கும். புத்தி மாறிடும், புதன் புத்தி வரும் இல்லையா?
இல்ல அவருக்கு இப்போ சனி சனி 7ல சனி அஷ்டமத்து சனி அந்த மாதிரி வருதுன்றதுக்காக தான் பயப்படுறேன் நான்.
சுக்கிர மகாதசை
ராசிக்கு.
இப்போ தற்போது அஷ்டம சனி நடக்குது.
அதான்.
தற்போது 8ஆம் இடத்துல சனி நடக்குது.
அதுக்காக தான் பயப்படுறேன்.
8ல் அஷ்டம சனி. அஷ்டம சனி கண்டிப்பாக ப்ராப்ளம் கொடுக்க தான் செய்யும், கொடுக்காம இருக்காது சார் கண்டிப்பாக. ஏன்னு கேட்டீங்கன்னா அஷ்டம சனி வந்து ஜூன் 25ஓடு சனி புத்தி முடியுது, புதன் புத்தி ஸ்டார்ட் ஆகிடுது இன்னும் 2-3 மாதத்தில்.
ஆ ஆ சரி
அதனால் புதன் புத்தி வந்து சுக்கிர மகாதசை புதன் புத்தி ஃபேவரபுளாக இருக்கும். புதனும் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது, ஃபேவரபுளாக 7ஆம் இடத்துல ஆட்சி பெற்று உட்காந்துருக்கார், சுக்கிரனோட சேர்ந்தே இருக்கார்.
சரி.
அதனால் பாசிபிலிட்டி வந்து பிரைட்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் லக்னாதிபதி வேறு ஸ்ட்ராங்காக இருக்கார். அதனால் லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் பிரைட்டாக இருக்குது அப்படின்னு நம்ம நிச்சயம்.
ஏதாவது பரிகாரம் ஏதாவது பண்ணணுமா? 7ஆம் இடத்துல 4 கிரகம் சேர்ந்து இருக்கேன்றதுனால நான் பயப்படுறேன்.
ஆமாம், 7ஆம் இடத்துல 4 கிரகம் சேர்ந்து இருக்குது. நான் சூரியன் 17 டிகிரியில் இருக்கார், புதன் 14 டிகிரியில் இருக்கிறார், சுக்கிரன் 4ல், சனி 9 டிகிரியில் இருக்கிறாரு.
மேரிட் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு.
அப்போ இதுலேருந்து என்ன பார்த்தோன்னா புதன் சனி 2 பேரும் வந்து அஸ்தங்க தோஷம் பெற்றுறாங்க. அப்போ சுக்கிரன் ஒண்டி தான் ஸ்ட்ராங்காக இருக்காரு, சூரியன் சுக்கிரன் மட்டும்தான் இருக்கிற மாதிரி கணக்கு அங்கே.
சரி.
ஆனால் மீதி புதனும் சனியும் வந்து அஸ்தங்க தோஷம்னு ஒரு தோஷம் வந்துடுது. அதனால் அவங்க வந்து பலமற்று போயிடுறாங்க.
சூரியன் கிட்ட இருக்கிறதுனால. சரி.
அதனால் அந்த இடத்துல சூரியனும் சுக்கிரனும் மட்டும் இருக்கிற மாதிரி தான் கணக்கு. அதனால் 4 கிரகம் இருக்கிற மாதிரி நம்ம பார்க்கறதுக்கு இருக்கும். ஆனால் அங்கே பலமான கிரகம் வந்து 2 கிரகம் தான் இருக்குது, சூரியனும் சுக்கிரனும் மட்டும்தான் இருக்காங்கோ அப்படின்னு நம்ம நிச்சயமாக சொல்லலாம். அதனால் பயப்பட வேண்டியதில்லை.
அது சூரியன் சுக்கிரனும் 7ஆம் இடத்துல சேர்ந்து இருக்கிறதுனால மேரிட் லைஃப் எப்படி இருக்கும்னு.
மேரிட் லைஃப் 7ல் சுக்கிரன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கலத்திர தோஷம்னு அர்த்தம், காரகோபாவன் ஆஸ்தின்னு சொல்லுவாங்க. அப்போ 7ஆம் இடம் வந்து கண்டிப்பாக ப்ராப்ளம் கொடுக்கும், மனைவி ஸ்தானம் அப்படின்னு நிச்சயமாக சொல்லுவாங்க. ஆனாலும் மனைவி ஸ்தானம் நிச்சயமாக இருந்தாலும் 7ஆம் இடத்தினுடைய அதிபதி புதன் அங்கே எப்படி இருக்கார்? அஸ்தமன தோஷம் பெற்றிருக்கார் இல்லையா?
ஆமா,
அதனால் லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கார். புதன் ஆட்சியாக இருந்தாலும் அஸ்தமன தோஷம், அதனால் 0 பவரில் இருக்கார். அதனால் வரப்போகிற மனைவியால் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா இது அடிஷ்னலாக கன்ஃபார்ம் பண்ணுறது எதனாலனா குடும்பஸ்தானத்தை வந்து குரு பார்க்குறாரு.
குரு பாக்குறாரு. 2ஆம் இடத்தை குரு 7ஆம் பார்வையா பாக்குறாரு.
அப்போ குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக குடும்பம் வந்து செதறாமல் சிந்தாமல் செதறாமல் நல்லாவே அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம்.
நல்லபடியா இருக்கும். ஓகே. இப்ப வேற ஏதாவது பரிகாரம் பண்ணணுமா இப்ப எக்ஸாம் சமயத்துல ஜனவரி 26ல?
பரிகாரம் பண்ணான்னா அவனை படிக்க வேணாம்னு சொல்லிடுறீங்களா?
இல்ல இல்ல, நான் பண்ணுவேன், அவனை படிக்க சொல்லுவேன்.
இல்லை பரிகாரம் நீங்கள் பண்ண போகிறீங்களா, அவன் பண்ண போகிறானா?
இல்ல இல்ல, என்ன ஏதோ ஒரு சுவாமிக்கு நமஸ்காரம், நீங்க என்ன சொல்றீங்களோ அதை பண்ணுவேன். இந்த சுவாமியை பண்ணாக்கா இன்னும் பெட்டரா இருக்கும்.
இல்லை சார், இப்போ பரிகாரம் வந்து இப்போ என்ன பார்த்தீங்கன்னா அயக்கிரிவரை போயிட்டு சாமி கும்பிட்டுவாங்க சார்.
Okay okay.
அயக்கிரிவரை வந்து சுவாமி அயக்கிரிவர் இருக்கார் இல்லையா, கடலூரில் வந்து திருவகிந்தபுரத்தில் இருக்கார்.
ஆமா ஆமா, தேவநாத பெருமாள் கோவில் மேல இருக்கார்.
ஆமாம், தேவநாத பெருமாள் கோவில் இல்லையா, அங்கே போயிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு அங்கே ஏதாவது சக்கரை பொங்கல் செஞ்சு எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுங்கள்.
ஆமா. ம். ஓகே.
ஒரு 100 பேர் கொடுங்க சார்.
சரி, ஓகே.
100 பேர் கொடுத்துட்டு வாங்க.
சரி. ஓகே.
நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நல்லதே நடக்கும் கண்டிப்பாக.
ஆ. ஓகே ஓகே, நன்றி.
ஏன்னா புதன் புத்தி ஸ்டார்ட் பண்ண பிறகு போங்க.
நன்றி சார், நன்றி. Thank you, thank you so much, thanks a lot.
Okay, thank you sir, thank you, thanks sir. சரி, அடுத்து.